வணக்கம் தோழர்களே. நமக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்குங்க. வடக்க எல்லாம் மக்கள் வந்து ஒண்ணுத்துக்கு லாயக்கில்லாதவங்க, அவங்க வந்து மோடியை எதுக்கவே இல்லை, மோடிக்கு அவங்க தான் சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறாங்க, வடக்கன்ஸ் அவங்க எல்லாம் நாங்க தான் அடிச்சு ஓட வைக்கிறோம் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டே இருந்ததுதான் மூட நம்பிக்கை. ஆனா நம்ம எல்லாம் ஒரு அடி அடிச்சா அவன் ஓராயிரம் அடி அடிக்கிறாங்க. ஒட்டுமொத்த வட இந்தியாவிலும் காவி கும்பலை கதற வச்சிட்டு இருக்கு உழைக்கிற மக்களினுடைய ஒரு பெரும் கூட்டம். இதுல மிரண்டு போய் இருக்கிறார். அதுல என்னன்னா, நேத்து நடந்த ரோட் ஷோ இருக்குல்ல உத்தரப்பிரதேசத்துல, நாரி போயிருக்குங்க. மோடிஜி என்ன பண்ணுவாரு, ரோட் ஷோல போய் பூவள்ளி போடுவாங்க, அதாக்கும் இதாக்கும் மக்களுக்கு டாட்டா சொல்லுவாரு. அவர் பிளைட்ல போனாலே டாட்டா சொல்லுவாரு, ஜெட்ல போனாலும் டாட்டா சொல்லுவாரு. அப்படி டாட்டா சொல்லிட்டே திரியிற அந்த கும்பல் நேத்து அசிங்கப்பட்டிருக்கு உத்தரப்பிரதேசத்துல. உத்தரப்பிரதேசத்துல யார் முதலமைச்சர்? யோகி ஆதித்யநாத். அவரு பிஜேபி கார சாமியாரு. இப்ப யோகி ஆதித்யநாத் முதலமைச்சரா இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல மக்கள் அவங்களுக்கு எதிராக இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நேத்து ஒரு ரோட் ஷோ நடந்திருக்கு. நான் சொல்லி என்ன, நீங்க பார்த்துட்டு வாங்க. பாத்தீங்கல்ல, மோடிக்கு சும்மா அதிர்ச்சியா இருந்திருக்காது. மோடி சும்மா கதறி இருக்க மாட்டாரு, காண்டா இருக்கிற மாட்டாரு. என்னடா இது, மோடி வர்ற ஆள் இல்லையேடாது, என்னடா ஊர் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு அவர் எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டு பாருங்க. ஆனா அவர் மனசை நோவடிக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்குங்க. அதுவும் நார்த்ல எல்லாம் அதை திட்டம் போட்டு அடிச்சு வேலையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி நார்த்ல அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. செம்ம பிளான்ல இறங்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த கும்பல் இவிஎம் மெஷினையும் தேர்தல் ஆணையத்தையும் நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. ஆனா மக்கள் விழிப்போடு எழுச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. காவிகளை இனி ஒருபோதும் நாங்க கொண்டு வர மாட்டோம், எங்க வாழ்க்கையவே நாசமாக்கிட்டாங்க, எங்க வேலையை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க, வேலை வாய்ப்பே இல்லாம போச்சு, முன்னாடியை விட சம்பளம் ஒண்ணு இல்லாம இருக்கு அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துலதான் பிரியங்கா காந்தி வீடு வீடா போக ஆரம்பிச்சாங்க. தொழிலாளர்களை மொத்தமா சந்திக்க ஆரம்பிச்சாங்க, பெண்களை சந்திக்க ஆரம்பிச்சாங்க.
அதோட வண்டியிலையும் போய் ஓட்டு கேட்டாங்க, பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாங்க. இதுல ரேபரேலி தொகுதியில ராகுலே வந்துட்டார் இல்லையா, மக்கள் இனியும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அமேதி தொகுதி ரொம்ப நம்பிக்கையான உழைச்சு உழைச்சு மேடை வந்த ஒருத்தரை இப்ப நிக்க வச்சிருக்காங்களே, அவர் இன்னும் குஷியா வேலை பாக்குறாராம். இந்த சூழ்நிலையில தான் மோடி போன ரோட் ஷோல ஆளே இல்லையா, ரோடே காலியா இருந்திருக்கு. மோடி ரொம்ப பதபதச்சிட்டாராம், என்னடா இது, எங்க போனாலும் ரோடு காலியா இருக்கு, எங்க போனாலும் மக்கள் நமக்கு இப்படி எதிர்ப்பாவே இருக்கானுங்களே, இவனுங்களை என்னதான் பண்றது அப்படின்னு கதறி இருக்காரு. தமிழ்நாட்டுல மோடி வந்தப்ப மட்டும் நம்ம என்ன சும்மாவா விட்டோம்? கோயம்புத்தூர் இந்த பொள்ளாச்சி பக்கத்துல அவரு ரோடு ஷோ நடத்தும் போது காவிகளை கதற விடல தமிழ்நாட்டுல. காசை கொடுத்து ஆளை கூட்டிட்டு போய் நிப்பாட்டிட்டாங்கங்க. நிப்பாட்டின பிறகு என்ன நடந்துச்சு? மோடி பாக்குறாரு, என்ன ஒத்த லைன்ல ஆள் நிக்கிறாங்க, அதுவும் உணர்ச்சியே இல்லாம ஒரு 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 உள்ளுல இருந்து அப்படி மகிழ்ச்சியா மூஞ்சிய காட்டாம செத்தவங்க கையில வெத்தலை வாங்க கொடுத்த மாதிரியே கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு நிக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டிலே மோடி நொந்து போனார் இல்லையா? அது மோடி நொந்து போக கூடாதுன்னு அண்ணாமலை கண்ணை காமிக்கிறார், அப்படியே ஓடு ஓடு அப்படின்னு. அண்ணாமலை கண்ணை காமிச்சோடனே அப்படியே ஒரு கூட்டம் மூச்சு வரைக்கும் ஓடுது. மோடி போய் சேர்ற வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த கூட்டம். அப்பதான் கூட்டம் பெருசா தெரியுமா? இந்த கேடு கட்டத்தனத்தெல்லாம் தமிழ்நாட்டிலே மோடி பார்த்துட்டாருல, பார்த்து நொந்து நூடுல்ஸ் ஆனார்ல. அமித்ஷா இப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காகவே 3 முறைக்கு மேல அவருடைய ரோடு ஷோவை ரத்து பண்ணிட்டு ஓடினார்ல. கடைசியில ரோடு ஷோவை ரத்து பண்ணிட்டு பொதுக்கூட்டத்துல மாத்திரம் பேசிட்டு ஓடல அமித்ஷா. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம செமையா அவங்கள உட்கார வச்சு வகையா பாடம் நடத்தி அனுப்புவோம், அவங்களுக்கு புரியுற பாஷையில சொல்லி அனுப்புவோம். தமிழ்நாட்டுல அமித்ஷா வந்தாலும் அதான் நிலைமை, மோடி வந்தாலும் நட்டா வந்தாலும் நிர்மலா சீதாராமன் வந்தாலும் யாரு வந்தாலும் நாரடிச்சு அனுப்புறதுதானே நம்ம தொழிலே. இப்ப நம்ம பங்காளிங்க வட இந்தியாவுல அதே வேலை பாக்குறாங்க. ரோடு ஷோல ஆள் இல்லாம நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்காரு நம்ம G 56 inch Modi. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி சும்மா பொளந்து கட்டுறாங்க. பாருங்க வீடியோவை, பாத்தீங்கல்ல? எங்க லட்சக்கணக்கில் வந்துட்டு இருக்காங்க ரோடு ஷோக்கு. இது வந்து எங்க ஆட்சியில இருக்கிற ஒண்ணு. நாங்க உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயிலை கட்டி விட்டோம், நாங்க உத்தரப்பிரதேசத்துல நட்டு விட்டோம் அப்படின்னு மோடி கும்பல் உருட்டிக்கிட்டு திரியும் போது மக்கள் எல்லாம் கடுப்பாயி காண்டாயி கிளம்பு ஓரமா போ அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வரணும், இந்தியா கூட்டணி வரணும்ன்றதுக்காக எத்தனை லட்சம் பேர் பின்னாடி போறாங்கன்னு பாருங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படியே திரண்டு போறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய எழுச்சிகரமான கூட்டம் உத்தரப்பிரதேசத்துல. ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி அடிச்ச ஆட, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவனுடைய பொண்ணு அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க. அவங்களும் தெருவுல இறங்கி பிரச்சாரம். ஒரு பக்கம் அகிலேஷ் யாதவ் பாருங்க, உத்தரப்பிரதேசமே சும்மா ரணகலப்பட்டு கிடக்குங்க.
மோடிஜிக்கு அள்ளு விட்டுருச்சு. என்னடா நம்ம ராமரையே கூட்டு வந்தோம் பிரச்சாரத்துக்கு, ராமரையே மதிக்க மாட்டானுங்களே இந்த ஊராளுங்க அப்படின்றாங்க. மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ராமர் கோயில் கட்டினியா சந்தோஷம், ஆனா அதை கட்டுறதுக்கு நீ என்ன பண்ண? 23 இந்து கோயிலை இடிச்ச, 13 12 இஸ்லாமியர்களுடைய மசூதியை இடிச்ச, ஆயிரக்கணக்கான கடைகளையும் ஆயிரக்கணக்கான இந்துக்களினுடைய வீடுகளையும் இடிச்சு காலி பண்ணிட்டு எங்களை எல்லாம் 35 கிலோமீட்டருக்கு அந்தண்ட கொண்டு போய் போட்டுட்டு இங்க வந்து ராமனை வச்சு சோ காட்டலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு கடுப்புல இருக்காங்க ஆல்ரெடி. அங்க எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்துல ராமர் கோயிலுக்காகலாம் நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை ஆல்ரெடி செஞ்சிருக்கிறாங்க மக்கள். இந்த சூழ்நிலையில தான் இந்த காலிச்சாறு இந்த பக்கம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சும்மா அல்லு ஆயிருச்சா நம்ம ஜிக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாம போச்சாங்க. அதுவும் குஜராத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும், பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh அப்படி அடியார் மாதிரியே வருவாரு. வந்தாருன்னா அவர் தான் ரஃபேல் விமானம் வாங்க போனப்ப ரஃபேல் விமானத்தினுடைய டயர் கடியில எலுமிச்சம்பழம் வச்சவர். ஊரே புளிச்சு வச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். இந்த குரூப் நம்ம மானத்தையும் சேர்த்து வாங்கிட்டு தான் விடுதுங்க. இந்த சூழ்நிலை என்ன நடந்துச்சு தெரியுங்களா? rajnath singh குஜராத்ல இருக்கிற சிகோன்ற இடத்துல பரப்புரை பிரச்சாரத்துக்காக போறாரு. குஜராத் பிஜேபி 30 ஆண்டுகளா இருக்கிற ஊரு. அந்த ஊருக்குள்ள ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh போறாரு. ஒரு மட்டு மரியாதை வேணாம், நம்ம நாட்டையே பாதுகாக்கிற பாதுகாப்புத்துறை அது மந்திரி, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க நினைக்காம அவர் முன்னாடி போய் அடிச்சு கிளப்பி பயங்கரமான கலவரத்தை மக்கள் செய்தார்கள். குஜராத்ல RSS BJP சங்க பரிவார் கும்பலை எதிர்த்து பாருங்களேன்.
rajnath singh ஓட்டு கேட்டு சென்ற பொழுது குஜராத் சீகோரில் மக்கள் பெரும் போராட்டம் நடத்தியுள்ளனர். குஜராத் பாவ்நகரில் பிஜேபியினர் நடத்திய கூட்டம் ஒன்றில் மக்கள் பெருமளவில் கூடி போராட்டம் நடத்தியுள்ளனர். போலீஸ் முயன்றும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பிஜேபி தலைவர்கள் கூட்டத்திலிருந்து ஓட்டம் பிடித்துள்ளனர்.
பாத்தீங்கல்ல, சும்மா தெரிக்க விடல. அதுக்கு இடையிலங்க நிறுவன நாள் கொண்டாடி இருக்கு பிஜேபி. அதுவும் எங்கன்னா குஜராத்தினுடைய தலைமை அலுவலகத்துல கொண்டாடி இருக்கு. தலைமை அலுவலகத்துல கொண்டாடும் போதே மக்கள் உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் அடிச்சு காலி சாராக்கி ஒட்டச்சு காலி பண்ணி உண்டுல மிரட்டி விட்டு வந்திருக்கிறாங்க நிறுவன நாள் கொண்டாடும் போது அவங்களுடைய சொந்த அலுவலகத்துல. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா பாவு நகர்ல பிரச்சாரத்துக்கு போறாங்க. பிரச்சாரத்துக்கு போன வண்டியை உடைச்சு பிஜேபி காரங்களை அடிச்சு கேண்டிடேட் பிரச்சாரமே பண்ணாம தெரிச்சு ஓடி இருக்காரு.
இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன்டா இந்த கும்பல் எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சுட்டு இவர் ஜெயிச்சிட்டாரு இவர் ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிச்சுட்டு கிடக்குங்க தெரியுங்களா? ஏன்னா அங்க மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. தேர்தல் நடந்தா இந்த கும்பல் மொத்தமா மூட்டை முடிச்சோட வீட்டுக்கு போகணும். அதுலதான் இந்த கும்பல் மிரண்டு போயிருக்கு. அப்ப தேர்தல் பிரச்சாரம் பண்ண rajnath singh போனாலும் அடிதான், மோடி போனாலும் அடிதான். மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டு நின்னு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் சொல்லவா, இவிஎம் மெஷின் வச்சுதான் நீ ஜெயிக்கிற, நாங்க ஓட்டே போடலனாலும் நீ இவிஎம் மெஷின் வச்சு ஜெயிக்கிற, அந்த இவிஎம் மெஷினை வச்சு நீ ஜெயிக்கிறான்னு பாப்போன்னு இவிஎம் மெஷினுக்கு எதிராக லட்சக்கணக்கான மக்கள் திறந்துட்டாங்க பாருங்களேன். அப்ப இவிஎம்க்கு எதிராகவும் மக்கள் திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க, காவிகளுக்கு எதிராகவும் மக்கள் திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க, காவிகளுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கடுமையான சூழல் அங்க நடந்துட்டு இருக்கு. இதுல கடுப்பான மோடி குரூப் என்ன பண்ணிருக்கு, பிஜேபி குரூப் அமேதி தொகுதி, அமேதியில நான் தான் சொன்னேன்ல, ரொம்ப வருஷமா இளைஞர் காங்கிரஸ்ல இருந்து வந்து பஞ்சாப்ல இருந்து வந்து அங்கேயே உட்கார்ந்து இருந்தவரு, அங்க கட்சி பணிகளை பயங்கரமா செஞ்சவர், களப்பணியாற்றக்கூடியவர், அவர் தான் இப்ப நிறுத்தப்பட்டிருக்கிற கேண்டிடேட். அவருக்கு மக்கள் செல்வாக்கு பக்காவா இருக்கு. இப்ப என்ன பண்ணிருக்கிறாருங்க, ஐயோ உத்தரப்பிரதேசம் நம்ம அட்ரஸ் இல்லாம ஆக்க போறோம், உத்தரப்பிரதேசம் நம்ம அடையாளம் தெரியாம ஆக்க போறோம், உத்தரப்பிரதேசம் மொத்தமா வலிச்சு கொண்டு போவது காங்கிரஸ் அப்படின்னு கதறிட்டு அவருடைய அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற காருகளை உடைச்சு அங்க காரை தீ பிடிக்க வச்சு காரை எரிச்சு விட்டுட்டு 2-3 அங்க இருந்து சாதாரண ஊழியர்களை அடிச்சு போட்டுட்டு இந்த காவி கும்பல் போயிருக்கு. இவ்வளவுதான் இதுங்களுக்கு மரியாதை. ஒண்ணு, மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்க வக்கு இருந்தா ஜெயிக்கணும், உங்களுக்கு அது இல்லைன்னா தோல்வியை ஒத்துட்டு கிளம்பணும். வாயில வந்ததை பூரா சொல்றது. நேத்து என்ன பண்ணிருக்காங்க, காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் பேசுனதா போலியா வீடியோ தயார் பண்ணி அந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணி இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி வீடியோ. கேடு கட்டத்தனம் இல்ல, உன்னால செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க வக்கு கிடையாது. ஆனா நீ என்ன பண்ற, கேடு கட்டத்தனமா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எதிர்கட்சிக்காரங்களை மிரட்டுறது, அவங்கள வாபஸ் வாங்க வைக்கிறது, அவங்க பேசுனதா பொய்யான வீடியோ பரப்புறது, பொய்யான செய்திகளை பிரதம மந்திரி பரப்புறாரு, உள்துறை அமைச்சர் பரப்புறாரு, ராணுவத்துறை அமைச்சர் பரப்புறாங்க, இங்கிட்டு நிதி அமைச்சர் பரப்புறாங்க. ஒரு அமைச்சர் என்கிற பதவிக்கு கேடு இந்த கும்பல். இந்த கும்பலை அப்புறப்படுத்தி வீட்டுக்கு அனுப்ப ஒட்டுமொத்த வட இந்தியாவும் தயாரா இருக்கு. அதை நம்ம கொண்டாடியே ஆகணும் தோழர்களே.